Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல்ல ரிஷப ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ரிஷப ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். அதனால ரிஷப ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் பார்க்கும் பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ரிஷப ராசி நேயர்களுக்கு கிரக நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் குரு தனவாக்கு ஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சம ஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன், தொழில் ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் ராகு என கிரக நிலைகள் இந்த பிப்ரவரி மாதத்தில் எப்படி தாங்க இருக்க போகுது. அதே போல கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்து புதன் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்களுடைய ராசியில் குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். பன்னிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்து சூரியன் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அஷ்டம ஸ்தானத்தில் இருந்து புதன் பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ கிரக மாற்றங்கள் இந்த பிப்ரவரி மாதம் இப்படி தாங்க இருக்க போகுது. கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் பிப்ரவரி மாதத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ ரிஷப ராசியில கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மற்றும் மிருகசீரிசம் ஒன்று இரண்டாம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்கள் எப்பொழுதுமே சொன்ன சொல்லை காப்பாற்ற அதற்கான முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் லாபஸ்தானத்தில் ராசிநாதன் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். இதனால பார்த்தீங்கன்னா ராகுவும் இந்த கட்டத்தில் இணைந்திருக்க இந்த காரணத்தினால் மிக நல்ல யோக காலகட்டமாக இந்த நாள் உங்களுக்கு அமையலாம். இதனால ரிஷபராசி நேயர்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் பண வசதி உங்களுக்கு அதிகரிக்கும். தெய்வ சிந்தனைகள் உங்களுக்கு தோன்றலாம். வாழ்க்கையில் இருந்த அதிருப்தி நீங்கி பிடிப்புகள் உண்டாகலாம். சுப காரியங்கள் சம்பந்தமான எதிர்பார்த்த தகவல் உங்களுக்கு வந்து சேரலாம். இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசி நேயர்களுக்கு இடமாற்றம் உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல எதிர்பாராத திடீர் செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம்.
தொழில் ஸ்தானாதிபதி சனி ஆட்சியாக உங்க கட்டத்தில் இருக்கிறார். இதனால தொழில் வியாபாரத்தில் சுப செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். எதிர்பார்த்த லாபம் குறையக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதே போல புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு மாதமா இருக்கலாம். மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கலாம். இந்த நேரத்தில் எதிர்பார்த்த பணி இடமாற்றம் உங்களுக்கு தேடி வரப்போகுது. அதே போல அடுத்ததாக குடும்ப அதிபதி புதன் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் அடுத்தவர்களால் பிரச்சனைகள் தீரலாம். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து எந்த நேரத்தில் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது எந்த நேரத்தில் உங்களுக்கு அதிக நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளிடம் கவனமாக பேசுவது ரொம்பவே நல்லதுங்க. ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்க்கும் பொழுது மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகலாம். எதிர்பார்த்த தகவல் உங்களுக்கு சாதகமாக வந்து சேரக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. பணவரத்து பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். அடுத்ததாக ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கலாம். கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வாக்கு வன்மையால் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். பணவரவு உங்களுக்கு மன திருப்தியை தரும் வகையில் இருக்கலாம். புதிய நபர்களின் அறிமுகம், அவர்களுடைய நட்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. எதிலும் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கலாம். அதே போல ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையினர் சேர்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியலாம். வாகனங்களை பயன்படுத்தும் போது உங்களுக்கு அதிக கவனம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா தேவைப்படும். தொழில் வியாபாரத்தில் நீங்க எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கலாம். இதனால ரிஷப ராசி நேயர்களுடைய நிதி நிலைமை கொஞ்சம் சீர்படும். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கல்வியில் முன்னேற்றம் இருக்கலாம். இந்த மாதிரி கல்வி ரீதியாக உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமா இந்த பிப்ரவரி மாதம் மாணவர்களுக்கு இருக்க போது மனதில் உற்சாகம் ஏற்படும். எதிர்பார்த்த மேல் படிப்பு படிக்க வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த மாதம் மாணவர்களுக்கு ஒரு சாதகமான மாதமா கண்டிப்பா அமையலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு எதிலும் சாதகமான போக்கு தெரியலாம். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை இந்த காலகட்டத்தில் நீங்க எடுப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க அதிக கவனத்தை செலுத்தியாகணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் பார்த்தீங்கன்னா ரிஷபராசினியர்களுக்கு இந்த நேரத்தில் உடல் ரீதியாக சிறு தொந்தரவுகள் ஏற்படலாம். பெரிய அளவுல பயப்படுற அளவுக்கு எந்த வித பிரச்சனையுமே ஏற்படாது. வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு அதிக நல்லதுங்க.
இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யக்கூடிய விஷயங்களில் காரிய தடை, தாமதம் இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். அதனால நீங்க ஏதாவது முயற்சி செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நிதானமா செய்வது உங்களுக்கு நல்லதாக அமையலாம். அடுத்ததாக ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன திருப்பம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு சிறு தடங்கல்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நேரலாம். எதிர்பார்த்த பணம் வருவது கொஞ்சம் தாமத நிலை உங்களுக்கு ஏற்படுத்தும். வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பலன்களை உங்களுக்கு தரலாங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கூடுதலாக உழைக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் சிறு தடை, தடங்கள், தாமதம் அனைத்துமே நடக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில மிருக சீரிஷம் ஒன்று இரண்டாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பார்க்கும் பொழுது சிலர் புதிய வேலைகளுக்கு முயற்சி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களின் நலனை கருத்தில் கொண்டு நீங்க செயல்படக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தங்கள் ஏற்பட்டு நீங்களாம். அதே போல இதனால கணவன் மனைவிமார்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுசரித்து செல்வது பல வகையில உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தலாம். பிள்ளைகளின் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவது உங்களுக்கு நல்லதுங்க. எந்த அளவுக்கு நீங்க அனுசரித்து நிதானமா செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு ரிஷப ராசி நேயர்களுக்கு பலவிதமான நன்மைகள் இதனால உங்களுக்கு உருவாகலாம். ஸோ ரிஷப ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த பிப்ரவரியில் என்ன மாதிரியான மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல என்ன பரிகாரம் இந்த காலகட்டத்தில் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமி மனதார வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் எந்த காலகட்டத்தில் தீரலாம். இதனால உங்களுடைய இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டாகலாம். ஸோ முடிந்த அளவுக்கு ரிஷப ராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை நீங்கள் ட்ரை பண்ணலாம். வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி பரிகாரத்தை செய்யும்போது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கலாம். ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா புதன் மற்றும் வெள்ளி. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா பதினைந்து, பதினாறு மற்றும் பதினேழு. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த பிப்ரவரி மாதத்தில் ரிஷபம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் நடந்திருக்கு, இதனால அவங்க வாழ்க்கையில என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பா ரிஷப ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க எப்படி நடந்து கொள்ளுமோ அந்த மாதிரி நடப்பது உங்களுக்கு நல்லதுங்க.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ ரிஷபராசினியர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.